ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக உங்கள் குடும்பத்தோடு வாழணும்னு நான் சாயப்பா கிட்ட கேட்டுக்கிறேன். மேலும் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நம்ம பலவிதமான எதிர்பார்ப்புகளோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடி எடுத்து வச்சுருப்போம்ல, கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் வந்து மிக உயரத்துக்கு போக போகிறீங்க. உங்களோட அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் ந நகரப் போகிறீங்க. அதற்குண்டான முயற்சிகளை மட்டும் என்றைக்கு கைவிட்டுறாதீங்க. உங்களோட அடுத்த கட்டம் வெற்றிகரமாக அமையும். அதை நோக்கி ஒவ்வொருத்தரும் எந்தெந்த கட்டத்தில் இருக்கீங்களோ அதிலிருந்து அடுத்த கட்டத்தை எப்படி போ நோக்கி போகிறது அப்படின்றத மட்டும் திங்க் பண்ணுங்கள். அது எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை மட்டும் கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு, நம்மளுடைய அடுத்தடுத்த வேலைகளுக்கு, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்மளோட படிப்புக்கு, நம்மளோட வேலைக்கு, நம்மளுடைய வருமானத்துக்கு, இந்த மாதிரி பல விதமாக நமக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் நாம் முன்னேறி போகிறதுக்கு வந்து நம்ம அப்பா உறுதியோட உறுதுணையோடு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போக முடியும். அப்போ அவரோட பிளெஸ்ஸிங்ஸை அதிகமாக வாங்கணும். அவரோட பிளெஸ்ஸிங்ஸை எப்படி வாங்க முடியும்? நம்ம அப்பா வந்ததே நம்மளுக்கு பெரிய பிளெஸ்ஸிங் தான். இதை விட ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கவே முடியாது. அவர் வந்து என்ன தான் நம்மக்கிட்ட வந்தாலும் நம்மளுடைய கர்மா அவரை நெருங்க விடாமல் தான் பண்ணும். ஆனால் அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நாம் அவரை என்றைக்கு விட்டு விலகி போயிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தங்க போயிடாதீங்க போயிடாதீங்கன்னு எவ்வளவோ நான் தடுத்தேன். அவர் கேட்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கார். நாலு பேர் மதிச்சிட்டு இருந்தாங்க காசு பணம் இல்லாட்டி கூட. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீ இவனா அப்படின்ற மாதிரி அவரோட கேரக்டர் மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சாயப்பாவுக்கு வந்து பூஜை செஞ்சிட்டு இருந்தார். அப்பேற்பட்டவர் அந்த தன்மைக்கே இடமில்லாத மாதிரி ஒரு மாதிரி கீழ்த்தரமான ஒரு இடத்துக்கு போயிட்டார். அதை நினச்சேன்னா வருத்தமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்றைக்குமே நம்ம அப்பாவை விட்டு விலகிடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவரோட கண்ணோட்டத்திலேயே இருக்கணும், அவர் கண்ணுக்குள்ளேயே இருக்கணும், அவரோட கண்ணின் கருவிழியாக இருக்கணும். நம்ம அவர் வந்து நம்மளை நோக்கி ஆசையாக வந்திருக்காரு, வாழ மகளே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையை நீட்டிட்டு கூப்பிட்றாரு. நம்ம ஓடி போய் அவர்கிட்ட போய்க்கணுமா இல்லையா? நான்லாம் வரமாட்டேன் போ போன்னு சொல்லிட்டு போனோம்னா நம்ம கர்மா அவரை பக்கத்தில் நெருங்க விடாமல் பண்ணுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நம்மளோட வாழ்க்கை எப்படி போகும்னு உறுதியாக சொல்லவே முடியாது. யாரோட வாழ்க்கையும் எப்படி போகுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களோட வாழ்க்கையெல்லாம் என்றைக்குமே கேள்விக்குறியாக தான் இருக்குன்றதில் எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். அதனால் நம்ம ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய லெவலுக்குலாம் ஆசைப்பட வேண்டாம்.
நம்ம லெவல்லேருந்து நாம் நல்லா இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம நகர்ந்து போனால் போதும். அதுக்குண்டான முயற்சியை வந்து சாயப்பாட்டை கேட்டு அந்த ரூட்டை அவரை காமிக்க சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக காட்டுவார். அந்த ரூட் படி பிரகாரம் போனோம்னா நம்மளுடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு நம்ம யார்கிட்டேயும் போய் கையேந்தாத மாதிரி ஆனால் ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு யார் வந்து கேட்டாலும் கொடுக்கலான்ற சூழ்நிலைக்கு நம்மளோட சூழ்நிலை மாறி அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான விஷயந்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எனக்கு அந்த தம்பி சொன்னாங்க, அது பிரகாரம் நான் செஞ்சேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் சாயப்பாவோட ஆசீர்வாதத்தினால. அதே மாதிரி தான் நீங்கள் எல்லோரும் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு இந்த மாதிரி கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு ஆரத்தி பாட்டு போடணும். காலை ஆரத்தி பாட்டு பாடணும். அதை மட்டும் பாடி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாட்டாங்க. அது ஒவ்வொரு பா ஆரத்தி பாட்டுமே ஒவ்வொன்றை பீட் பண்ணுது. காலை ஆரத்தி வந்து செம மாசுனா மதிய ஆரத்தி அதை விட, மாலை ஆரத்தி அதை விட, இரவு ஆரத்தி அதை விட ஒன்றோடு ஒன்று போட்டி போடும். அவர் ஆரத்தி பாட்டு பாடும்போது அப்படியே மெய் மறந்து போய் உட்காந்துருப்பாராமா. அவர் அங்கே உட்காந்துருக்கும்போது சந்தனம் தடவ தடவுறாங்க, சந்தனம் தடவுவாங்க. அவருக்கு கால் அமுக்கி விடுறவங்க கால் அமுக்கி விடுவாங்க, சாமரம் வீசுகிறவங்க சாமரம் வீசி விடுவாங்க, இந்த இந்த மாதிரி பன்னீர் பூசுகிறவங்க பன்னீர் பூசி விடுவாங்க. யார் என்ன செஞ்சாலும் அப்படியே தான் அவர் உட்காந்துக்கிட்டு இருப்பார். உண்மை தான். நான் கூட தான் அவருக்கு எல்லாமே செஞ்சேன். அவர் நான் அது செஞ்சுட்டு வந்து கீழே நின்று அழகு பார்ப்பேன். தலைப்பாக்கட்டை நல்லா கட்டியிருக்கேனா, இந்த மாலை நல்லா போட்டிருக்கேனா அப்படின்லாம் பார்ப்பேன். அப்போ வந்து தோணும், இந்த மாதிரி தானே அவர் என்ன செஞ்சாலும் நம்மளோட இஷ்டத்துக்கு விட்டுறாருல சின்ன குழந்த மாதிரி அப்படின்னு பல டைம் நினச்சிருக்கேன். அவர் அந்த மாதிரி தான், உன் இஷ்டத்துக்கு பண்ண, நான் உட்காந்துக்கிறேன், நல்லபடியாக மட்டும் பண்ணினா போதும் அப்படின்ற மாதிரி உட்காந்துருப்பார். சரிங்களா? சரி, சாயப்பா வந்து அது வந்து சாயப்பா வந்து எனக்கு ஒரு சூப்பரான வழியை காமிச்சு கொடுத்து என்னை வழி நடத்துறதுக்குரிய தம்பியையும் காமிச்சு கொடுத்தாரு. அந்த தம்பி சொன்ன பிரகாரம் நான் நடந்தனால தான் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன். நீங்களும் தயவுசெய்து எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நல்லாவே இருந்தாலும் சரி, நல்லா இருக்கிற போகிற சூழ்நிலை அமைய வேண்டணும்னு சொல்லி நினச்சாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே கூடி வருதுன்னு அர்த்தம். ஒரு அஞ்சு மணிக்கு மட்டும் எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு கா எல்லாம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு காலை ஆரத்தி பாட்டு போடணும். அதுக்கப்புறம் சச்சரிதம் ஒரு அத்தியாயம் படிங்க. அதுக்கப்புறம் வந்து தியானம் ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்கள். இது போதும். இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். இது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லை. மனசுன்றது இன் இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொடுத்தா போதும். அது இருந்தாவே போதும். நம்ம அந்த மனசை மட்டும் அவர்கிட்ட நெருக்கமானதாக மாற்றி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அவர் கொடுப்பாரு. நம்ம யார்கிட்டயும் போய் கையேந்தி நிற்காத நிலமை வரும். அந்த ஆரத்தி பாட்டு காலையில் ஒரு வேளை செய்ய முடியலன்னா மதிய ஆரத்தி, இல்லைன்னா இரவு ஆரத்தி, இல்லைன்னா மாலை ஆரத்தி, ஏதோ ஒரு ஆரத்தி அவருக்கு எடுங்க.
அவர் மனசு ஆனந்தமாயிரும். ஆனந்தமாகி ஆனந்தமாகி அவர் ரொம்ப மகிழ்ச்சியில் இருப்பார். அப்போ வந்து நம்ம என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பாரு. சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா அவங்க எல்லாரும் ஆரத்தி முடிச்சோன்னே எல்லாத்த போய் சாப்பிட்டியா போய் சாப்பிட்டியான்னு கேட்பாரு. சில பேர் போய் சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்களையும் வலுக்கட்டாயமாக போய் சாப்பிட சொல்லுவார். அதுக்கப்புறமா அவங்களெல்லாம் வர வச்சு கை நிறைய விபூதி அள்ளி கொடுத்து, அதாவது ஊதி அள்ளி கொடுத்து போக சொல்லுவார். எல்லாத்தையும் போய் சாப்பிட சொல்லுவார். ஆரத்தி பாட்டு முடிஞ்சோன்னே அவர் செய்கிறது அதுதான். அதெல்லாம் மனக்கண் முன்னாடி வரும். அந்த சச்சரித்த புக்கு படிச்சிங்கன்னா அது மனக்கண் முன்னாடி வரும். நம்ம எல்லோரும் போய் அவர்கிட்ட துண்ணூறு வச்சுக்கிற மாதிரி வரும். நம்ம போய் உக்காந்து சாப்பிட்ற மாதிரி வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். நம்ம என்றைக்குமே சாயப்பாவை வந்து சந்தோஷப்படுத்தலாம். அவர் வயசானவர் இல்லையா, நம்மளோட சுமைகளை அவர் மேலே சுமத்த வேண்டாம். அவர் சந்தோஷமாக இருந்தார்னா அவர் பாட்டுக்கு நிம்மதியாக ரெகுலராக ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ்கிற ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு அளிப்பார். அதில் எந்த வித டவுட்டுமே வேண்டாம். நம்ம எல்லோரும் கண்டிப்பாக நல்லா தான் இருப்போம். அவர் ஒரு அமுத சுரபி, ஒரு கற்பக விருஷம். அவர் ஆனந்தமயமாகி அமுத சுரபியாக நம்மளுக்கு என்ன வேணாலும் கொடுப்பாரு. வேலை கொடுப்பாரு, கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளையை கொடுப்பாரு, கொ குழந்த கொடுப்பாரு, அதுக்கப்புறம் வந்து மார்க்கு கொடுப்பாரு, வீடு கொடுப்பாரு, நகை கொடுப்பாரு, இடம் கொடுப்பாரு, தோப்பு கொடுப்பாரு, நல்ல ஞானத்தை கொடுப்பாரு, நல்ல குழந்தைங்கள கொடுப்பாரு. இப்படி பல விதமான விஷயங்களையும் அவர் கொடுக்கறதுனால நாம் வந்து அவரை என்றைக்கும் மறக்கக்கூடாது. அவர் வந்து இந்த ஆரத்தி பாட்டில் வந்து ஆனந்தமாகிடுவார். அவர் மனசை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த ஆரத்தி பாட்டு போட்டால் தான் அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். அதை விட ஒரு கிளாஸ் தண்ணி யாருக்காவது வச்சு கொடுத்தா, அதாவது காப்பி தண்ணிம்பாங்க, அந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். வாழ்வோம் வளமுடன். நம்ம எல்லோரும் சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ்னால இந்த நியூ இயர்லேருந்து பல மாற்றங்களை நம்மளை மாற்றிக்கிட்டு நம்மக்கிட்டேருந்து இந்த மாற்றங்களை ஏற்படுத்தி நாம் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.